என்ன சொன்னார்? இதில் என்ன பிரச்சனை உங்களுக்கு இருக்கிறது? நீங்கள் குற்றமற்றவர் என்று உண்மையிலேயே இருந்தால் அதை நீதிமன்றத்தில் நிரூபித்து விட்டு போங்கள். இதற்காக நீங்கள் அஞ்ச வேண்டிய அவசியமே இல்லையே. அதனால் இந்த சர்க்காரிய விசாரணை கமிஷனை திரும்ப பெறுவது என்பது ஒரு அரசியல் உத்திக்காக செய்த ஒன்றாகத்தான் மக்களால் புரிந்து கொள்ளப்படும். ஜனதா கட்சி உருவெடுப்பதற்கும் ஜனதா கட்சி ஆட்சியை அமைப்பதற்கும் கலைஞர் ஆதரவாக இருந்தார். அதனால் கலைஞர் மீது சுமத்தப்பட்ட இந்த விசாரணை கமிஷன் அகற்றப்பட்டது என்றுதான் மக்கள் பேசுவார்கள். அப்படி ஒரு பேச்சு வருவதை நான் விரும்பவில்லை. குற்றமற்றவர் என்று நீங்கள் நினைக்கிற நிலையில் நீங்கள் நீதிமன்றம் சென்று உங்களை நிரபராதி என்று நிரூபியுங்கள் என்று மொரார்ஜி சொல்லிவிட்டார். அவ்வளவுதான். அதற்கு பிறகு ஜனதா கட்சிக்கு எதிராக தன்னுடைய ஆயுதத்தை கலைஞர் எடுக்கத் தொடங்கினார்.